என் அன்பு குழந்தையே, முன்னால் வந்த கஷ்டம் என்பது உன்னை அழிப்பதற்காக வந்தது. இப்போது என்னால் தரப்பட்ட கஷ்டமானது உன்னை நேர்த்தியாக்கி உன்னையும் உன் குடும்பத்தையும் எதிர்காலத்தில் வாழ வைக்க வந்தது. இதை நான் தொடரட்டுமா அல்லது விட்டுவிடட்டுமா? இரண்டுமே உன் கையில்தான் இருக்கிறது. அந்த சுதந்திரம் உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை கட்டத்தை நீ இரண்டு விதமாக ஏற்றுக்கொள்ளும் போது என்ன நடக்கும் என்பதையும் நான் சொல்லிவிடுகின்றேன். அப்பா, நீ வைத்த சோதனைகள் போதும், ஆளை விடு என என்னிடமிருந்து நீ விலகி ஓட ஆரம்பிப்பாய். அதன் பிறகு என்ன ஆகும் என்றால், நான் எதுவரை உன்னை சுத்தம் செய்தேனோ அதனோடு சுத்தம் நிற்காது. துடைக்காத பாத்திரத்தில் தூசு படுவது போல புதிதாக உன் மீது அழுக்கு படிய ஆரம்பிக்கும். அந்த அழுக்கு என்பதுதான் நான் உன்னை கைவிட்டதாக நினைத்து உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்வதற்காக நீ புதிதாக படுகின்ற கடன்கள், புதிதாக ஏற்படுத்திக் கொள்கின்ற சிக்கல்கள் உனது புதிய வழிமுறைகள் என்பதாக இருக்கும். இந்நிலை தொடரும்போது உன் காயமும் முழுமையாக ஆறாது, நீயும் விடுவிக்கப்பட மாட்டாய். உனது முன் நிலைமையை விட பின் நிலைமை மோசமாக அமையும். கெட்டு போனவர்களுக்கு உதாரணமாக உன்னை உதாரணம் காட்டி பேசும் அளவுக்கு உன் வாழ்க்கை வந்துவிடும். நீ பயிர் விளைப்பாய், அது களைகளாக மாறும். அறுவடை செய்ய கத்தி வாங்குவாய், கை விழுந்து சக்தியற்று போகும். 10 ரூபாய்க்கு பொருளை வாங்கி 100 ரூபாய் விற்கலாம் என திட்டமிடுவாய். ஆனால் அது 1 ரூபாய்க்கு விலை போகும். அப்படியும் மீதமானவற்றில் புழு பூச்சி பிடித்து விரயமாகும். என்னை விட்டு விலகும்போது உன் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். அவர்களின் நல்ல படிப்பும் நேர்த்தியான தோற்றமும் மாறி தீயவர்களின் சகவாசமும் குடும்பத்திற்கு அவமானத்தை தேடித் தருகின்ற நிகழ்வுகளும் நடக்கும். உனக்கு கைக்கு எட்டுவது போல இருக்கும் ஒரு விஷயம் கிட்டத்தில் வரும்போது தட்டி போகும், சோர்ந்து விடுவாய். உன்னை தூக்கி நிறுத்த யாரும் இருக்க மாட்டார்கள். இப்படி நிறைய விஷயங்களை கூறலாம். என்னையே தஞ்சமாக கொண்டால் உன்னை முழுவதுமாக சுத்தமாக துடைத்துவிட்டு அலங்கார பொருளாக வைப்பேன். உன்னை பார்க்கும்போதே பிறருக்கு பயமும் பக்தியும் மரியாதையும் கலந்து வரும். நீ கடன் கேட்காதிருப்பாய், இனாமாக வந்து சேரும். நீ தேடி போக மாட்டாய், உன்னை தேடி வரும். உன்னை தாக்க வரும் சோதனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உனக்கு முழு பொறுப்பாளியாகி உன்னை காப்பாற்றுவேன். எந்த தீமையும் உன்னை நெருங்காது. சோதனை காலத்தில் நீ தப்புவிக்கப்படுவாய். உனது கவசமாக இருந்து உன்னை காப்பேன். உன் கர்மாக்களை என் பிச்சை பாத்திரத்தில் ஏற்று கஷ்ட நிவாரணம் தருவேன். உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதை உணர்ந்து கொள்வாய். உன்னை மேம்படுத்தவே இதை மேற்கொண்டு வருகிறேன் என்ற உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவாய். இந்த நிலை வருவதற்கு இப்போது செய்வது போல நான் உன்னை முற்றிலுமாக துடைத்து சுத்தப்படுத்த அனுமதிக்க வேண்டும்.
எந்த நிலையிலும் அப்பா கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொண்டே போக வேண்டும். எந்த கஷ்டமானால் என்ன, என்னை அப்பா புடம் போடுகிறார், அவரது கையில் நான் ரத்தினமாக ஜொலிப்பேன், அவர் என்னை கைவிட மாட்டார் என்று வாய்விட்டு நீயே தனியாக வேணும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இந்த மானுட தேகத்திற்கு கிடைக்கும் சுகம் புல் போன்றதல்ல, புல்லின் மீது பூத்திருக்கும் பூவை போன்றது. வெயில் வரும்போது காய்ந்து உலர்ந்து காற்றில் பறந்துவிடும் பூவை போல கஷ்டத்தில் அடிபட்டு நோயில் வாடி உதிர்ந்து போகும் தன்மை கொண்டது. இந்த நிலையாமையை நினைத்து என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இத்தகைய நிலையாமையிலும் என்னை அடைந்து விடுவார்கள். அவர்களின் எதிர்காலம் என் கையில் இருக்கும். நான் அவர்களின் அடைக்கலமாக இருப்பேன். அவர்களை என் மகுடமாக சூட்டிக்கொள்வேன். என் உடலில் ஆபரணங்களாக அவர்களை தரிப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பூ உலகில் வாழ்வில் நடக்கும் இன்ப துன்ப நிகழ்வுகளை அனைத்தும் என் மீது வைத்துவிட்டு சுகமாக நடப்பவர்களுக்கு கிடைக்கும் பலன் இதுவே. என் மகளே, இன்றைக்கு இந்த தெளிவு உனக்காக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். இன்னும் சிறிது காலம் இந்த சோதனையை சகித்துக் கொள்கிறாயா, அல்லது என்னை விட்டு விலகி தொடர்ந்து துன்பத்தை அனுபவிக்கப் போகிறாயா? புத்தியுள்ளவர்கள் தனது வீட்டை தனது கைகளால் கட்டுகிறாள். மதிகேடாய் நடக்கின்றவளோ அழகிய வீட்டை தன் கைகளாலேயே இடித்து போடுகிறாள் என்ற பழமொழியை கேள்விப்பட்டிருப்பாய். உன் வீட்டை கட்டுவதும் கைவிடுவதும் உன் கையில் உள்ளது. உனக்காக உன் பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்க்கும் நிலையில் இருக்கிறேன். அப்பா என்னை சோதித்து புடம்போட்டு வாழ்வை கொடு என கேட்டால் உன்னை தூக்கி கையில் எடுத்துக்கொள்வேன். என்னை இப்படியே விட்டுவிடு என்று சொன்னால் நான் விட்டுவிட்டு பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்ப்பேன். உயிருக்கு உத்தரவாதம் உண்டு, ஆனால் அதற்கு இடையில் வரும் கஷ்ட நஷ்டங்களுக்கு நான் பொறுப்பாளியாக மாட்டேன். தந்தை தன் பிள்ளையை கண்டிப்பது அவன் கெட்டு போகட்டும் என விட்டுவிடுவதற்காக அல்ல, அவன் சிறப்பானவனாக வரவேண்டும் என்பதற்காக. இப்படிப்பட்ட கண்டிப்பாக இந்த புடம் போடுதலை எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நீ ஜெயிப்பதும் தோற்பதும் உன்னிடம் இருக்கிறது. ஓம் சாய்ராம்.